போதி இலக்கிய சந்திப்பின் எழு எண்பத்தி இரண்டாவது நிகழ்வாக பேராசிரியர் கேப்டன் கலியபெருமாள் அவர்களின் நூலையும் எழுத்தாளர் சி துரைக்கண்ணு அவர்களின் நூல் குறித்தும் இங்கே ஒரு நூல் திறனாய்வு அரங்காக இந்த அரங்கை வடிவமைத்துள்ளார் பேராசிரியர் அரச முருகபாண்டியன். இந்த அரங்கம் என்பது நிச்சயமாகவே ஒரு முழு நாள் நிகழ்வாக நடக்க வேண்டியது. அதனால தான் நமக்கு நே நேர போதாமை. இப்போ அக்கா செல்வராணி அவங்கெல்லாம் பேசுனது ரொம்ப டெப்த்தான ஒன்று, ஆழமான ஒன்று. சகோதரர் Ambedkar அவர்களும் இப்போ இதுக்கு முன்னாடி பேசின போது அவருக்கும் இன்னும் நேரம்லாம் இன்னும் நிறைய இருந்தால் நிறைய பேச முடியும். அந்த அளவிற்கு அவ்வளவு ஆளுமைகளை அவர் பார்த்து பார்த்து பேராசிரியர் அவர்கள் அழைத்திருக்கிறார். அந்த வகையிலே ஆதிதிராவிடர் கட்டமைத்த அறிவுத்தளம் என்கிற நூல் குறித்து எனக்கு பேச அழைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, பாபா சாஹேப் Ambedkar இன் அவர்களை குறித்து நாம் பேசும் பொழுது அவர் தனது இறுதி நாட்களில் இங்கு உள்ள அரசு பணிகளை பெற்றுக்கொண்ட அந்த நடுத்தர வர்க்கம் குறித்து பேசியது குறித்து எல்லோரும் நாம் மேற்கோள் காட்டுவோம். அதாவது, நான் யாருக்காக பாடுபட்டேனோ அந்த வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், இடஒதுக்கீட்டின் பயனால் இங்கே பலனடைந்தவர்கள், அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள், நான் இழுத்த தேரை முன்னோக்கி இழுத்து செல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் வெறும் குமாஸ்தா கூட்டமாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சமூக முன்னேற்றத்திற்கு பாடுபடாமல் தங்கள் சொந்த நலனை கருத்தில் கொண்டு அவர்கள் செயல்படுகிறார்கள், சுயநல கொண்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் தனது இறுதி நாட்களில் மிகவும் மன உளைச்சல் கொண்டதாக சொல்வார். யாருக்காகலாம் நான் பாடுபட்டேன்னா, நான் எடுத்த இந்த பணியை எனக்கு அடுத்த தலைமுறை எடுத்து செல்லவில்லை என்பதை அவர் வருத்தமாக குறிப்பிடுவார். இங்கே நூற்கள், இங்கே திறனாய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நூல்கள் பேராசிரியர் கேப்டன் கலியபெருமாள் அவர்கள் கிட்டத்தட்ட அவர் ஓய்வு பெற்று இருபது வருடங்களுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தஞ்சு வருடம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இருபத்தஞ்சு வருடம் இருக்கும்ல அப்போ. ஆ அதான் இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இருபத்தி நான்கு ஓய்வு பெற்று இருபத்தி நான்கு ஆண்டு ஆண்டுகள் ஆன பின்பு இன்னொரு சர்வீஸ் அவருக்கு. இது கிட்டத்தட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு இருபத்தி நாலு ஆண்டுங்கிறது ஒரு சர்வீஸு, சரிங்களா? அப்போ அவருடைய இன்னொரு சர்வீஸை இந்த மு சமூகத்திற்காக முழுமையாக தன்னை ஒப்பு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எதுக்கு பாபா சாஹேப்புடைய அந்த வாசகங்களை நான் சொன்னேன்னா, இது போன்றவர்களும் பாபா சாஹேப்பின் நம்பிக்கைக்குரியவர்களாக, அவரின் வாக்கை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஆதி திராவிடர் கட்டமைத்த அறிவுத்தளம் என்கிற இந்த நூல் ஒரு பரந்துபட்ட வரலாற்றின் பின்னணியில் எவ்வாறு நம்பிக்கை என்பது அறிவை வெற்றி கொண்டது என்பதைத்தான் அவர் இதில் குறிப்பிடுகிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அக்கா செல்வராணி அவர்கள் பேசும் பொழுது அதை மிகவும் நுட்பமாக குறிப்பிட்டார். பௌத்த சமயம் என்பது அறிவின் மீது கட்டப்பட்ட ஒரு சமயமாக இருக்கிறது. அதன் மீது நிகழ்த்தப்பட்ட எதிர்புரட்சி என்பது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்பட்ட ஒன்றாக இருக்கிறது. வெறும் நம்பிக்கை கொண்ட ஒரு ஒரு வேத மரபு அறிவால் சிந்திக்கக்கூடிய, எதையும் அறிவை கொண்டு அறிவு கண்கொண்டு நோக்க வேண்டும் என்ற போதித்த ஒரு பௌத்த வழி மரபை வெறும் நம்பிக்கையால் மட்டுமே நீங்கள் சரி செய்து விட முடியும் என்று அவர்கள் எதிர்கருத்தை தெரிவித்து பௌத்தத்தை வெற்றி கொண்டார்கள் என்பதுதான் இதன் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி. நம்ம அப்படிதான் அதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அப்படிதான் சொல்லலாம். பௌத்தம் செழித்தோங்கி இருந்த காலத்தில் எல்லாவற்றையும் நாம் அறிவை கொண்டே பார்க்க முடியும். துக்கம், துக்கக்காரன், துக்க நிவாரண், இது எல்லாமே மனிதனுக்கு துன்பம் எதனால் நிகழ்கிறது? அப்போ துன்பம் நிகழ்ந்தால் வேத மரபு என்ன சொல்லுதுன்னா, நீங்க கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு துன்பம் நீங்கிவிடும். கடவுள் வந்து உங்களுடைய துன்பத்தை நீக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். நீங்க எதையுமே நீங்க யோசிக்க கூடாது. கடவுளிடம் நீங்கள் மண்டிடுவதன் மூலமாக, வேண்டுதல் செய்வதன் மூலமாக, பிராமணர்களுக்கு நீங்கள் கொடுப்பதன் மூலமாக, துணி கொடுப்பதன் மூலமாக, அல்லது பொருட்களை கொடுப்பதன் மூலமாக, அல்லது நீங்கள் யாகங்கள் செய்வதன் மூலமாக நீங்கள் உங்கள் துன்பங்களை போக்கிவிட முடியும் என்று வேத மரபு கற்பிக்கிறது. ஆனால் பௌத்தம் என்ன சொல்கிறது? உங்களுக்கெல்லாம் ரொம்ப பாப்புலரான ஒரு கதை தெரியும். பௌத்தத்தில் ஒரு தனது ஒரே மகனை இழந்த ஒரு தாய் புத்தர் இடம் சென்று, நான் ஒரே எனது ஒரே மகனை இழந்து விட்டேன், எனது கணவனையும் எனக்கு கிடையாது, எனக்கென்று வாரிசு இருந்த இந்த மகனையும் நான் இழந்து விட்டேன், அவனை உயிர்ப்பித்து தாருங்கள், அவனுக்கு இறந்தவனுக்கு உயிர் கொடுங்கள் என்று அவங்க கேட்குறாங்க. அந்த அம்மா கேட்கும் பொழுது அவர் வேறு எதுவுமே சொல்லவில்லை. சாவே அறியாத வீட்டில் சென்று கடுகு வாங்கி வாருங்கள் என்று அவர் சொல்றார். அந்த அம்மாவும் ஒவ்வொரு வீடுகளாக போயிட்டு கடுகு கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் சாவு நடந்திருக்குதா, இறப்பு நடந்திருக்குதா? ஆமாம், எங்கள் தாத்தா இறந்தாங்க. அடுத்த வீட்டில் போய் எங்கள் அப்பா இறந்தாங்க, எங்கள் அம்மா இறந்தாங்க. அப்படி ஏதோ ஒரு வீட்டில் வந்து சாவு இல்லாத வீடே கிடையாது. அந்த அம்மா அவளை கடுகும் வாங்க முடியல. திரும்ப வந்து பகவான் புத்தரை சந்தித்த பொழுது அவர் சொல்றாரு, ஆமாம், சாவு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அந்த அம்மா சொல்லுது, இப்படி எல்லாரையும் போய் கேட்டேன், எல்லாருமே அவங்க எல்லார் வீட்லேயுமே ஏதோ ஒரு சாவு நடந்திருக்குது, அதனால் என்னால் கடுகு வாங்க முடியலை. அப்போ அதைத்தான் அவர் சொல்கிறார், சாவு இல்லாத ஒன்று கிடையாது, பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருக்கிறது. அப்போ கான்சியஸ்னஸ் தான் அவர் போதித்தது, அறிவை கொண்டு வாழ்க்கையை பார்ப்பது அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் மனிதர்கள் எல்லோருக்கும் அறிவை போதிப்பதன் மூலமாக நீங்கள் வந்து வாழ்க்கையை நீங்கள் வந்து துன்பமற்ற வாழ்க்கையாக மாற்றிவிட முடியும். இப்போ பஞ்சசீலம், அதைத்தான் நாம் ஒரு தூய வாழ்வை கடைபிடிப்பதன் மூலம் மனிதருக்கு மனிதருக்கான மோதல்களை தவிர்க்க முடியும். இப்போ மது அருந்தாமல் இருக்கிறதன் மூலமாக மதிமயங்குதலை தவிர்க்க முடியும். அதுதான் கான்சியஸ்னஸ் தான் திரும்பவும் அதை சொல்கிறார். மதிமயங்குதல் அப்படிங்கிறதே வந்து உங்களுடைய உங்களுடைய விழிப்புணர்வை அது மங்க செய்கிறது. எப்போது விழிப்போடு இருப்பதன் மூலமாகவே நாம் துன்பத்தை வராமல் நம்ம தடுக்க முடியுமானா அப்படி முடியாது. ஆனால் துன்பத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக நாம் அதிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அப்போ நாம் எல்லாற்றையுமே தெரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் நாம் வந்து ஒரு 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 விழிப்பை பெறுகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ நீங்கள் Dalit விடுதலை குறித்து பேசும் பொழுது எல்லாமே நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் வரலாறு குறித்த அறிவை நாம் தொடர்ச்சியாக பேசி வந்துகிட்டே இருக்கிறோம். வரலாறு குறித்து நாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு எப்போதுமே இருக்குது. எல்லா Dalit விடுதலை குறித்து, Dalit மக்களுடைய சமூக விடுதலை குறித்து பேசக்கூடிய ஆய்வாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்றை தங்களின் முதல் ஆயுதமாக கொண்டிருப்பார்கள். பாபா சாஹேப் Ambedkar அவர்கள் கூட அவருடைய முதல் நூல் காஸ்ட் இன் இந்தியா தான், ஜெனசிஸ் தான் அவர் சாதியினுடைய தோற்றமும் பரவலும் தான். அப்போ ஏன் அப்படின்னா சாதி எவ்வாறு தோற்றம் பெற்றது, அது எவ்வாறு பரவியது என்று புரிந்து கொள்வதன் மூலமாக நாம் சாதியை அறிவின் கண்கொண்டு பார்க்க முடியும். அதன் மூலம் அந்த சாதியை எதிர்த்து நாம் ஒரு பெரும் போரை நடத்த முடியும் அப்படிங்கிறது தான். இது பகவான் புத்தரின் ஃப்ரேம் ஒர்க்கு தான். அதுதான் அந்த மாடல் தான். நீங்கள் இன்னைக்கு அது ஒரு ஒரு பியூர் அகடமிக் ஒரு ஃப்ரேம் ஒர்க். இன்னைக்கு நாம் வெஸ்டர்ன் அகடமிக் ஃப்ரேம் ஒர்க்கு நாம் வச்சிருக்கிற ஆய்வு முறை என்பது பகவான் புத்தரிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு முறை. அந்த ஆய்வு முறை என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தினுடைய தோற்றத்தை பார்ப்பது. ஒரு விஷயத்தை நீங்க ஒரு பொருண்மையை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பு அந்த பொருண்மையின் தோற்றம் குறித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் ரொம்ப அடிப்படை. அப்போ சாதியை எதிர்த்து நாம் போரை நிகழ்த்துவதற்கு முன்பு சாதி என்பது காலங்காலமாக இருந்ததா, மனிதன் தோன்றும் போதே இருந்ததா, அல்லது இடையில் தோன்றிய ஒன்றா? வேத மரபு என்ன சொல்லுகிறது? சாதி என்பது இறைவனால் படைக்கப்பட்டதாக இருக்கிறது, பிரம்மாவினால் படைக்கப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்வதன் மூலமாக அது சாதி அழிக்க முடியாத ஒன்றாக, அது நீக்கமர நிறைந்ததாக, எல்லா காலத்திலும் இருக்கக்கூடியதாக அது சொல்லுது. ஆனால் பௌத்த மரபில் தோன்றிய பாபா சாஹிப் Ambedkar பௌத்த மரபு ஆய்வு முறையை கை கொண்டதன் மூலமாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், சாதி என்பது காலங்காலமாக வந்த ஒன்று அல்ல, அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்று, ஆகவே அதை அழிக்க முடியும் என்று அவர் சொல்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. மனிதன் இயற்கை மாற்றங்களால் உருவாக்கப்பட்டவன் அப்படிங்கிறது டார்வின் பரிமா பரிணாம வளர்ச்சியால் மனிதன் தோன்றினான் என்பது டார்வின் கோட்பாடு. ஆனால் நம்பிக்கையின் மூலமாக மதங்கள் நமக்கு கற்பிக்கும் பொழுது என்ன கற்பிக்குது? அது வந்து இறைவன் வந்து மனிதனை படைத்தான். இறைவன் மனிதனை படைத்தால் இறைவனை படைத்தது யார் என்கிற ஒரு கேள்வி உருவாகிறது. இப்போ பழைய ஏற்பாடுல என்ன சொல்லுது? There must be a light, ஒளி உண்டாக கடவதாக அப்படின்னோடனே வெளிச்சம் வந்துச்சு, காற்று வந்தது, நீர் வந்தது அப்படின்னு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொன்றை கடவுள் படைத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கேள்வி, அப்போ கடவுள் இருக்கும்போது வெளிச்சமே இல்லையா அப்படின்னு. முதல் நாள் அவர் ஒளியை படைத்தார் என்றால் அதுக்கு முன்னாடி கடவுள் இருக்கார் இல்லையா? கடவுளால் ஏன் ஒளியை வந்து ஒளி இல்லாமல் கடவுள் இருந்தாரா? ஒளி தான் கடவுள் நீங்கள் சொல்றீங்க சில நேரங்களில். அப்போ ஒளி இல்லாமல் எப்படி கடவுள் இருந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அங்கே ஒரு பெரிய ரொம்ப லாஜிக்கான கேள்விகள் தான். சிம்ம ஒரு சின்ன குழந்தை கூட இந்த கேள்வியை கேட்டுருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கேள்வி கேட்கும் பொழுது அங்கே மிகப்பெரிய இது உருவாகுது, தர்க்கவாதம் உருவாகிறது. அதனால தான் வேத மரபும் சரி, கிறிஸ்தவ மரபாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மரபாக இருந்தாலும் சரி, கேள்வி கேட்பதை அவர்கள் தடை செய்கிறார்கள். நீங்க கடவுளை கேள்வி கேட்கக்கூடாது, நீங்க நம்ப மட்டும்தான் செய்யணும். நம்பிக்கை மட்டுமே உங்களது பாத்திரமாக இருக்க வேண்டும், அதை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்றுதான் எல்லா மதங்களும் சொல்கின்றன. ஆனால் பௌத்தம் மட்டும்தான் புத்தர் என்ன சொல்றாரு? நானே சொல்வதாக இருந்தாலும் எனது கருத்துக்களாகவே இருந்தாலும் அதை ஆராய்ந்து அறிவுக்கு எட்டியபடி நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் அறிவுக்கு ஒத்து வரக்கூடியதாக இருந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இதைத்தான் பின்னாட்களில் பெரியார் பல இடங்களில் இதைத்தான் சொல்றாரு. நான் சொல்றது உனக்கு அறிவுக்கு ஏற்றுக்கொண்டால் நீ அதை ஏற்றுக்கொள் அப்படின்னு பெரியார் சொல்றது பௌத்தத்திலிருந்து எடுக்கிற ஒரு இதுதான். நிறைய பெரியாரின் நாத்திகவாதம், பெரியாருடைய அறிவுவாதம், இந்த இந்த மரபுகள் எல்லாமே நிறைய பௌத்த மரபிலிருந்து அவர் எடுத்துக்கொண்டதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் நாம் பார்த்தோம் என்றால், இப்போ ஐயாவுடைய இந்த ஆதி திராவிடர் கட்டமைத்த அறிவுத்தளம் இருக்குல்ல, அவர் ஆதி திராவிடர்னு சொல்றது இன்றைக்கு இருக்கிற பறையர்கள் இல்லை, அதை நம்ம பார்க்கணும். அவர் என்னன்னா ஆதி திராவிடர் அப்படிங்கிறது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வேத மரபை இங்கிருந்த கூடிய அவர் Ambedkar இன் ஆய்வின் வழி கொண்டுதான் அவர் அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்தியாவில் ஆரியர்களின் வருகைக்கு முன்னிருந்த எல்லோருமே நாகர்கள். அந்த நாகர்கள் இந்தியா முழுவதும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பரவி இருந்தனர். ஆரியர்களின் வருகை கைபர் போலன் கணவாய் வழியாக நிகழ்ந்த பொழுது அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நாகர்கள் நகர்ந்தனர். நாகர்களை வெற்றி கொண்ட ஆரியர்கள் வேத மரபை வந்து இங்கே புகுத்தினர். அந்த வேத மரபை இங்கே புகுத்தும் பொழுது அந்த வேத மரபை ஏற்றுக்கொண்டவர்கள் திராவிடர்கள். இறுதி வரை வேத மரபை ஏற்றுக்கொண்ட கொள்ளாதவர்களை அவர்கள் ஆதி திராவிடன் சொல்றாரு. இரண்டு பேருமே திராவிடர்கள் தான். ஒரு கட்டத்தில் வேத மரபை ஏற்றுக்கொண்டு வர்ணாசிரம அடுக்குமுறைக்குள் சென்று விட்டதால் அவர்கள் திராவிட தன்மையை இழந்து விடுகிறார்கள். அவர்கள் ஒரு ஆரியர்களின் கருத்தாக்கத்திற்கு உட்பட்டு, கருத்து செல்வாக்கிற்கு உட்பட்டு அவர்கள் தங்களுடைய திராவிட தன்மையை இழந்து விட்டதால் அவர்கள் வந்து சூத்திரர்களாகவோ ஏதோ நாலு வர்ணத்திற்குள் அவர்கள் அடைக்கப்பட்டு விட்டனர். ஆனால் இறுதி வரை ஆரியர்களின் கொள்கைக்கு ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டத்தினர் அவர்கள் வந்து பின்னாட்கள் தீண்டப்படாதவர்களாக்கப்பட்டனர். அவர்களால் வெகு நாட்களாக பன்னெண்டாம் நூற்றாண்டு வரை அவர்கள் பௌத்தத்தையும் சமணத்தையும் பின்பற்றி வந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அவர் அதை விவரிக்கிறார். அப்படி விவரிக்கும் பொழுது அவர் இந்த அறிவுத்தளம் அப்படிங்கிறது எதை குறிப்பிடுகிறார் என்றால், நம்ம நவீன காலத்தில் ஒரு மாடர்ன் இதில் வந்து நாம் அறிவு என்றால் நாம் வந்து நூல் எழுதுதல், பத்திரிகை நடத்துதல், இதைத்தான் நாம் வந்து அறிவு செயல்பாடாக நாம் வந்து குறிப்பிடுவோம். ஆனால் இவர் குறிப்பிடுகின்ற அறிவுத்தளம் என்பது கோட்பாடுகளை உருவாக்குகிற அறிவு தளத்தை அவர் குறிப்பிடுகிறார். கோட்பாடுகளை ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு கருத்தியலை எதிர்கொள்வதற்கு நாம் வேறொரு கருத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். இப்போ அதுதான் முக்கியம். இப்போ ஆரிய வருகையினால் செல்வாக்கு பெற்ற வேத மரபை எதிர்கொள்வதற்கு காலங்காலமாக வெவ்வேறு தரப்பினர் இருந்திருக்காங்க. ஏன்னா பௌத்தத்தை பௌத்தம் புரட்சி செய்தால் அந்த எதிர்புரட்சியின் மூலமாக தான் பௌத்தத்தை வீழ்த்துகிறார்கள். அப்புறம் பௌத்தத்திற்குள்ளேயே மகாயானம் என்கிற ஒரு பிரிவை ஏற்படுத்தி கடவுள் கிடையாது, ஆன்மா கிடையாது, மறுபிறப்பு கிடையாது என்கிற அடிப்படை கொள்கை கொண்ட பௌத்த மதத்தில் கடவுள் வழிபாட்டை உருவாக்கி புத்தர் என்பவர் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாக பின்னாட்களில் அது திரிக்கப்பட்டது என்பதையெல்லாம் அவர் நூலில் குறிப்பிடுகிறார். இப்படி வரலாற்று வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்தே அவர் இந்த நூலை தொடங்குகிறார். அவர் ஒரு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு இருக்கக்கூடிய கீழடி ஆய்வுகள் போன்ற ஆய்வுகளை எல்லாம் குறிப்பிட்டு இந்த ஆய்வுகள் கண்டுபிடிப்புகளில், இந்த அகழ்வாராய்ச்சி ஆய்வுகளின் கண்டுபிடிப்புகளில் எங்கேயுமே வந்து கடவுள் குறித்த ஒரு ஆர்டிஃபேக்ட்ஸ் கூட நமக்கு கிடைக்கல. எந்த தொல்பொருள்களில் கடவுள் குறித்த எந்த ஒன்றுமே இல்லை. அப்படி என்றால் இந்த சமூகம் மதமற்ற சமூகமாக, எந்த குறிப்பிட்ட கடவுளையும் வழிபடாத ஒரு சமூகமாக இருந்திருக்கிறது என்பதைத்தான் இது நமக்கு காட்டுகிறது அப்படின்னு சொல்லி தொல்பொருள் ஆராய்ச்சியில் தொடங்கிய இந்த நூலானது பின்பு சங்க இலக்கிய மேற்கோள்களை எல்லாம் அவர் குறிப்பிடுகிறார். அப்போ சங்க இலக்கிய மேற்கோள்கள், புறநானூறு போன்ற மேற்கோள்கள், அப்புறம் திருக்குறள் போன்ற தமிழ் லிட்ரரி எவிடன்சஸ் ஃபுல்லாக அவர் எடுத்துட்டு இதில் எல்லாமே எப்படி சாதிக்கு எதிரான அல்லது சாதியற்ற ஒரு சமூகம் இருந்ததை நமக்கு காட்டுகிறது என்பதையும் அவர் நிரூபிக்கிறார். இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னா, அவர் சிவன் குறித்து ஒரு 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 முக்கியமான சாப்டர் ஒன்று அவர் எழுதியிருக்கிறார். அப்போ நமக்கு ஆண்டாண்டு காலமாக சிவன் குறித்த ஒரு பெரிய ஒரு ஒரு பார்வை இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே, சாதிக்கு எதிரானவர்கள் மத்தியிலே சிவன் குறித்த ஒரு பெரிய ஒரு ஆய்வு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. உதாரணமாக ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் தன்னுடைய பறையன் இதழில் சிவன் குறித்த ஒரு தொடர் அவர் எழுதியிருக்கிறார். நமக்கு துரதிருஷ்டவசமாக ரெட்டமலை சீனிவாசன் நடத்திய பறையன் இதழ் ஒரு சிறு நறுக்கை தவிர வேறு எதுவும் நமக்கு கிடைக்கல. ஆனாலும் அவர் சாம்பவ புராண இது இதிகாசம்ங்கிற அப்படியே ஒரு வரலாற்றை அவர் தொடர்ச்சியை எழுதுகிறாரு. அப்புறம் ரெட்டமலை சீனிவாசன் திருவாரூர், தஞ்சாவூர் பகுதிகளில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவர் அந்த பிறவிடை சாம்பான் என்கிற வரலாற்றையும், தியாக சாம்பான் வரலாறு, அதுக்கப்புறம் சாம்புக சாம்பான் வரலாறு, இதெல்லாம் அவர் சொல்றாரு. இது எல்லாமே அவர் என்னுடைய முன்னோர்களின் முன்னோர்கள் புதைக்கப்பட்ட இடமாகத்தான் இருந்தது ஒரு காலத்தில். அது பின்னாட்களில் இவர்கள் இவர்களால் அது வந்து கோவிலாக்கப்பட்டு அது வேறொன்றாக மாற்றப்பட்டது. இப்போ உதாரணமாக அவர் சொல்றது, இப்போ பிறவிடை சாம்பான் என்கிற ஒரு மன்னன் ஆண்ட பகுதியாகவும் அதுதான் பின்னாளில் பிரகதீஸ்வரராக மாற்றப்பட்டது என்றும் அவர் ரெட்டமலை சீனிவாசன் தனது இது நூலில் குறிப்பிடுகிறார். இதையே நீங்க வந்து கீழ்த்திசை சுவடிகள் வெளியிட்ட இடங்கே வழங்கிய வரலாறு நூலில் பார்த்தாலும் அதிலும் வந்து அந்த இது இருக்கும். அதில் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ராவணனுடைய வாரிசுகளாக ராவணனுடைய மகன் மல்லிகை சாமான், மல்லிகை சாமானுடைய வாரிசுகள் இந்த பகுதிகளை ஆண்டதாகவும் அதன் தொடர்ச்சியாகவும் இதை வந்து இன்னும் இது இது எல்லாம் இவர் ஐயாவுடைய நூல் கேப்டன் கலியபெருமாள் அவர்களுடைய நூலை வாசிக்கும் பொழுது இந்த நேர்கோட்டு ஆய்வு தன்மை ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு ஒரு இருநூறு ஆண்டுகளாக இப்படி ஒரு ஆய்வு தளம் ஒன்று விரிந்து கொண்டே இருக்கிறது. அப்போ சிவனை இன்று சைவத்தின் முதல் கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் மக்கள் மரபில் அப்படி இல்லாம சிவனை வந்து இமயமலை, இன்னைக்கு இமயமலையை நாம வந்து வடநாடா நாம சொல்றோம். ஆனால் நாம் வரலாற்றின் பின்னோக்கி சென்றால் அது நாகர்களின் தேசமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ சிவன் முன்னைக்கு மகாதேவனா இருக்கிறாரு. ஆனா இப்ப இவர் சொல்றபடி பார்த்தா அது மகாதேவன் கிடையாது, அவர் சாம்ப சிவனாக இருக்கிறார் அல்லது சடையனாக இருக்கிறார். சடையன் என்பவனைத்தான் அப்புறம் அவர்கள் கேசவனாக மாற்றுகிறார்கள். நீங்க தமிழ் ஒரு ஒரு சொல்லை நீங்கள் தமிழ் படுத்தி விட்டீர்கள் என்றால் அதுக்கான உண்மை தெரிந்துவிடும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ சிவன் அப்படிங்கிறதை சாம்ப சிவன், உடலில் சாம்பலை பூசிக்கொண்டு சுடுகாட்டில் இருக்கக்கூடியவன் அல்லது இடுகாட்டில் இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இதுல நிறைய விளக்கங்கள் தந்து தரப்பட்டு கொண்டே இருக்கிறது. நல்லா யோசிச்சு பார்க்கணும் நாம. மனிதகுல வரலாற்றில் முதல் சடங்கு எந்த சடங்கு அப்படின்னா திருமண சடங்கு கிடையாது, பூப்புனித நீராட்டு விழா சடங்கு கிடையாது, இறப்பு சடங்கு தான் முதல் சடங்கு. மனிதன் சடங்கு சம்பிரதாயங்களை எங்கிருந்து ஆரம்பித்தான் என்றால் இறப்பு சடங்கில் இருந்து தான் மனிதன் தனது சடங்கு சம்பிரதாயங்களை ஆரம்பித்தான். ஏனென்றால் இறப்பு ஒன்றுதான் விளக்க முடியாதது. இறப்புக்கு there is no explanation. இறப்புனா என்ன, ஏன் இறப்பு நிகழ்கிறது, இறப்புக்கு பின்னால் மனிதன் என்னவாகிறான், இறந்த பிறகு இந்த உடல் என்னவாகிறது, உடலில் இருக்கக்கூடிய உயிர் என்னவாகிறது, அது எங்கே போகிறது, இப்படிலாம் ஒரு பெரிய புதிர் இருக்குது, பெரிய கேள்வி இருக்குது மனிதனுக்கு. அந்த கேள்விக்கு விடையளிப்பவன் ஞானியாகிறான் இல்லையா? இப்போ பௌத்தத்தில் அந்த கேள்விக்கு என்ன விடையளிக்கிறார்கள் என்றால் பஞ்சபூதங்களில் ஆனது உடல், சரிங்களா? பஞ்சபூதங்களால் ஆனது உடல். உடல் என்பது இறப்புக்கு பின்பு அந்த உடலில் உள்ள பஞ்சபூதங்கள் நீர் நீரோடு சேர்ந்து விடுது, காற்று காற்றோடு சேர்ந்து விடுது, மண் மண்ணோடு சேர்ந்து விடுகிறது. அது பிரிச்சிருது, மூலக்கூறுகள் உடலில் இருந்து பிரிந்து அதாவது அதாவது பகுதியில் போய் சேர்ந்துருது. உயிர் போய்விடுது, அவ்வளவுதான். அதன் பிறகு உயிர் எங்கே அலைஞ்சிக்கிட்டே இருக்காது. ஆனால் இந்து வேத மரபுல என்ன சொல்றாங்க? அது வந்து ஆவியாக அலையும், அது வந்து உயிர் போகும், அது ஒரு மறுபிறப்பு உண்டு, ஏழு பிறப்பு உண்டு, அல்லது கர்மா உண்டு, இந்த மாதிரியான ஒரு கற்பிதங்கள் இருக்குது. இங்க அப்படி கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் சிவனை இந்த விளக்கத்தில் வைத்து நாம் பார்த்தோம் என்றால் உடலில் சாம்பலை பூசிக்கொள்வது என்பது உங்களுக்கு தெரியும். இறந்த பிறகு உடலை என்ன ஆகும்? செத்தா சாம்பல் தான் ஒன்று, இல்லாட்டி செத்தா மண். இந்த ரெண்டு தான் நடக்கும். ஒன்று புதைப்பது அல்லது எரிப்பது. புதைப்பது நமக்கு முந்தைய மரபு, எரிப்பது பின்னாளில் வந்த மரபுன்னு வச்சுக்கலாம். அப்போ அதை பின்னாட்களில் திருநீர் திருமண் ரெண்டும் ஆக்குறாங்க. இப்போ திருமண் என்பது புதைப்பதை நாம் வந்து மண்ணை எடுத்து நாம் அணிந்து கொள்வது, திருநீர் என்றால் சாம்பலை எடுத்து அணிந்து கொள்வது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவ்வளவுதான், செத்தா சாம்பல் தாங்கிறது தான் விஷயம். மனிதன் இறந்த பின்பு அதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இறப்புக்கு முன்றும் ஒன்றும் கிடையாது. இந்த வாழ்க்கை மட்டும்தான் நிஜம், நிகழ்காலம் இந்த இது மட்டும்தான் நிஜம் அப்படிங்கிறத விஷயம். அதனாலதான் புத்தர் வாழ்வின் மீது அவர் அதிகமாக விஷயத்தை சொல்வது, வாழ்க்கைக்கான தத்துவத்தை பஞ்சசீலங்களை சொல்வது என்னவென்றால், வாழும் பொழுது எவ்வளவு தூய்மையாக வாழ்கிறோமோ, எவ்வளவு உண்மையாக வாழ்கிறோமோ அது மட்டும்தான் நிஜம். ஆனால் நீங்கள் வேத பரப்பில் என்ன சொல்லலாம், இந்த வாழ்க்கையில் நீங்கள் வந்து சரியாக அடையாட்டி நீங்கள் அடுத்த ஜென்மம் ஒன்று எடுக்கலாம், புனர்ஜென்மம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சடங்கு சம்பிரதாயங்களை பண்ணணும். அதற்கு நீங்கள் வேத விற்பனர்களை வச்சு அவங்களுக்கு நீங்கள் பொருள்களை கொடுக்க வேண்டும். நீங்கள் அவங்களுக்கு வந்து வேற ஒன்று நிகழ்த்தணும் அப்படிலாம் சொல்கிறாங்க இருக்கு இல்லையா, இது ஒன்று. அப்போ இல்லை பௌத்தத்தில் சடங்கு சம்பிரதாயங்கள் கிடையாதானா அப்படின்னு இல்லை, பௌத்தத்திலே சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குது. ஆனால் அதை விளக்கி கொள்ளும் விதங்கள் வேறு வேறவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ நாம இந்த வேத மரபு என்பது நமக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டி அந்த நம்பிக்கையை கண்மூடித்தனமாக நாம் நம்ப வேண்டும் என்று நம்மை வலியுறுத்துகிறது. பௌத்த மரபு என்பது அறிவின் கண்கொண்டு நம்மை இதை பார்க்க வைக்கிறது அப்படிங்கிறது தான் நாம இன்று வரை அந்த இருமை இருக்குது இல்லையா, உண்மை நம்பிக்கை அப்படிங்கிறது இன்று வரை தொடர்கிறது. நீங்கள் இன்னைக்கு யோ நல்லா யோசிச்சு பாருங்க, போஸ்ட் ட்ரூத்னு நாம் ஒன்று ஒரு கான்செப்ட் சொல்கிறோம், உண்மைக்கு பிந்தைய காலநிலை அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வாசிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், நீங்கள் வாசிக்கக்கூடிய தகவல்கள், நூல்கள் எதுவாக இருக்கட்டும், உண்மையை மட்டுமே வழங்குவதில்லை, நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதையும் வழங்குகிறது. அது அதுக்கு பேர் தான் போஸ்ட் ட்ரூத், உண்மைக்கு பிந்தைய காலம் அப்படிங்கிறது. அப்படி என்றால் என்னன்னா, வெறும் செய்தி ஊடகங்கள் மட்டுமல்ல, நீதிமன்றங்கள் கூட நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்புகளை வழங்கக்கூடிய தேசமாக இது மாறிவிட்டது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் கிடையாது, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ராமர் பிறந்ததற்கான சான்று கிடையாதுன்னு சொல்லியாச்சு. ஆனால் பெருவாரியான மக்களின் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு அங்கே ராமர் பிறந்தார் என்பதை உறுதி செய்யப்படுகிறது என்றால் நாம் உண்மைக்கு பிந்தைய காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே உண்மைக்காக வாழ்தலைத்தான் நாம் திரும்ப திரும்ப இதை நாம் இந்த நூலை வைத்து நாம் பேச முடியும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.